ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த திரு டில்வின் சில்வா அவர்கள் இந்திய இலங்கை ஒப்பந்த என்ன மாகாண சபை முறை ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கின்ற அளவுக்கு பரபரப்பான சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது இந்தியாவுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்த இலங்கையினுடைய ஜனாதிபதி அதிமேதகு அவர்கள் தன்னுடைய விஜயத்தின் பொழுது கூட இந்திய பிரதமரை சந்தித்து பேசிய பொழுது கூட மாண்புமிகு அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் திட்டவட்டமான வாக்குறுதிகள் எதையும் வழங்கவில்லை. தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். புதிய அரசியலமைப்பு ஒரு பழைய மொந்தையிலே புதிய கல் போல இருக்குமே ஒழிய எந்த விதமான மாறுதலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஆகவே நாங்கள் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மிக கோரமாக முடிவடைந்த இந்த போரின் தொடர்ந்து நாங்கள் அவ்வாறான ஒரு நிலைமையை எதிர்கொண்டும் கூட இதுவரை எங்களுக்கு சர்வதேச ரீதியாக நீதி கிடைக்கவில்லை. இதே போல இதற்கான ஈடுசெய் நீதி, பரிகார நீதி, ரெமெடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்வார்கள், கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே இலங்கைக்குள்ளே இவர்கள் சொல்கின்ற இந்த ஒற்றை ஆட்சியை வைத்துக்கொண்டு அதற்குள்ளே ஒரு தீர்வை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்க போகின்றோம் என்றால் ஈழத்தமிழர்களை பொறுத்தளவிலே நாங்கள் ஒரு வெறும் முட்டாள்களாக இருக்க தான் இருப்ப முடியும். ஆகவே இந்த வகையிலே தான் பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்திருக்கின்றன. இந்த பாராளுமன்ற தேர்தல்களும் கூட எங்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுத்திருக்கிறது. முதல் தடவையாக ஒரு இனவாதத்தை சிந்தனையாக கொண்ட ஜேவிபி உள்ளடக்கிய, பெரும்பான்மையாக உள்ளடக்கிய தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய 3/2 பெரும்பான்மைக்கு மேலாக 225 பாராளுமன்ற உறுப்பினர்களே 159 பேரை வெற்றி கொள்கின்ற அளவுக்கு அவர்கள் வெற்றி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு கொண்டதன் பின்னர் கூட அவர்களுடைய சிந்தனையிலே பாரிய மாற்றங்கள் இல்லை. அவர்கள் இந்த ஒற்றை ஆட்சியை வைத்துக் கொண்டுதான் குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓடுவது போல அவர்களுடைய சிந்தனை சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தால் நாங்கள் ஒரு தெளிவான சிந்தனைக்கு வர வேண்டும். ஒரு மீள நிகழாமையை செய்யக்கூடிய விதத்திலே இதுவரை அந்த ஒப்பந்தங்களிலே கையெழுத்திட இலங்கையினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மறுத்திருந்தார்கள். நான் கையெழுத்து வைக்காத காரணத்தால் தான் இன்றைக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு இலங்கை அழைத்துச் செல்லப்படவில்லை என்று பெருமிதம் கூறக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது. இப்பொழுதாவது அவர்கள் கையெழுத்து வைப்பார்களா? இன்னும் ஒரு இனப்படுகொலை நடைபெற்றால் நாங்கள் இவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லக்கூடிய நிலைமை இருக்கும். அதை பற்றி அவர்களுக்கு சிந்தனை இல்லை. அவை நாங்கள் ஏமாந்து ஏமாந்து கொண்டு போனால் முதுகு இப்பொழுது சிவர் வரை சென்றிருக்கிறது. அதற்கு பின்னர் செல்வதற்கு இடம் இல்லை. இந்த சூழ்நிலையிலே தான் நாங்கள் எங்களுடைய ஒரு அந்த சிந்தனையின் அடிப்படையிலே எங்களுடைய பிறப்புரிமையான பேர்த் ரைட் என்று சொல்வார்கள், எங்களுடைய பிறப்புரிமையான ஒரு சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும்.